வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நாடு முழுவதும் அமலுக்கு வந்துருச்சு. இப்போ சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தானு நம்ம இந்தியாவில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்ட திருத்தத்துக்கு அங்கே கதறிக்கு இருக்காங்க. பாகிஸ்தான் என்ன தெரிவிச்சிருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு எதிரானது அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்தியா கேவலமா பாகிஸ்தானை காரி துப்பியிருக்காங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்க நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நடத்தப்படக்கூடிய விதத்தை முதல்ல கவனிங்க, அதுக்கப்புறம் இங்கிட்டு வரலாம் அப்படின்னு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம். அடுத்து தமிழகத்தில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா தொடர்பாக பெரிய ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன்ல, வேலூர்ல திமுகவுடைய எம்பி கதிரானந்த் உட்பட பலர் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக போராட்டம் ஒரு பக்கத்து பேரணியெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதே வேலூர் மாவட்டத்தில் காட்டுக்கொள்ளை கிராமத்தை சேர்ந்த மக்கள் நூத்தி ஐம்பது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுமா புகாரு? நாலு ஜெனரேஷன் அஞ்சு ஜெனரேஷனா நாங்க இந்த காட்டுக்கொள்ளை கிராமத்துல நாங்க வசித்து வரோம். திடீர்னு ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான இடம், உடனே காலி பண்ணுங்க, இல்லைன்னா பள்ளி வாசலுக்கு வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாரு. நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக நாங்க இந்த இடத்துல வசித்து வரோம் அப்படின்னு வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் அந்த கிராமமே வந்து மனு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்பாக ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான ஒரு கோவில் இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடினாங்க. எப்படி ஆயிரத்தி ஐநூறு வருட பழமை வாய்ந்த கோவில் இடம் உங்களுக்கு சொந்தமாக முடியும் அப்படின்னு நாடு முழுவதும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்ப அடுத்த ஒரு இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, நாலு தலைமுறை ஐந்து தலைமுறையாக வசிக்கக்கூடிய இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு வக்ஃபு வாரியம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகத்துக்கு போய் மனு கொடுத்திருக்காங்க கிராம மக்கள். இது ரெண்டாவது டாபிக். நேத்தே இதை சொல்லிட்டு திருப்பி இதை இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை ரெண்டாவது டாப்பிக்காக நான் வந்து ஷேர் பண்ணேன். மூணாவது டாபிக், கூட்டணியில தான் பங்கே தவிர கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. கூட்டணி முடிவாகி ஒரு வாரம் கூட முடியல, அதுக்குள்ள பல்ட்டி அடிக்கிறாரு, அமித்ஷா சொன்னதை அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்கணுமா, பேசாம அதிமுகவை என்டிஏல இருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு தொண்டர்கள் டெல்லி மேலிடத்தை டேக் பண்ணி பதிவுகள் போட்டு இருக்காங்க. இப்ப விஷயம் என்ன, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்மா நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை தெரிவிச்சிருந்தாரு. நீங்க திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பெருசா ஓட் ஷேருங்கிறது இல்லை. அதனால திமுக பாத்தீங்கன்னா ஆட்சியில எல்லாம் பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவட்டமாக இருக்காங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள்லாம் கேட்டுக்கிருக்காரு. அப்ப பாஜக கேட்க மாட்டாங்களா? பாஜக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. மொத்தம் பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் bjpக்கு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு. பாஜகவுடைய இந்த பன்னிரெண்டு பர்சன்டேஜ் என்டிஏ இருக்காங்க பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகளை என்டிஏ வாங்கியிருந்தாங்க. இந்த பர்சன்டேஜ் இல்லாம அதிமுகனால திமுகவை எப்போதும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது இபிஎஸ்க்கு தெரியும். அது தெரிஞ்சுதான் பாஜகவோடு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறதானே சரியான ஒரு நெகோசியேஷனாக இருக்க முடியும். நீங்கள் மகாராஷ்டிராவை எடுத்துக்கோங்க. மகாராஷ்டிராவில் பாஜக இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை bjp வாங்குறாங்க. ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. அடுத்து அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. bjp இருபத்தி ஆறு பர்சன்டேஜ், சிவசேனா பன்னெண்டு பர்சன்டேஜ், தேசியவாத காங்கிரஸ் ஒன்பது பர்சன்டேஜ். இப்போ மகாராஷ்டிரால ஆட்சியில கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்துருக்காங்க bjp. நீங்க கேபினட் மினிஸ்டர்ஸ் லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எட்டு பேருக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிராவுடைய கேபினட் மினிஸ்டர்ஸ் லிஸ்ட்ல தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எட்டு பேர் இருக்காங்க. இதே ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா கட்சியிலிருந்து ஒன்பது பேர் கேபினட் மினிஸ்டர்ஸா இருக்காங்க மகாராஷ்டிரால. ஏக்நாத் ஷிண்டேவை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க பாஜக. அஜித் பவாருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப தமிழகத்தில் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் bjp ஓட்டு. அதே பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் மகாராஷ்டிரால யாரு சிவசேனா பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. கேபினட்ல ஒன்பது மினிஸ்டர்ஸ் சிவசேனா கட்சியை சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் துணை முதலமைச்சர் பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கியிருக்காங்க பாஜக. ஸோ இதுதான் சரியான சமூக நீதி. உங்களுக்கு தெரிஞ்சுதானே கூட்டணிக்கு வரீங்க. திமுகவை வீழ்த்த முடியாது, bjp பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் கூட்டணிக்கு வந்திருக்கீங்க. அப்போ கூட்டணிக்கு வந்துட்டு நாங்கள் அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், வெறும் கூட்டணி மட்டும்தான், ஆட்சியிலலாம் பங்கு கிடையாது அப்படின்னு சொன்னால் எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கேள்வி மேலே கேள்வியாக எழுப்பிக்கு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பிளான் பண்றாருன்னா, bjp கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி அப்படின்னா அவங்களுடைய கால்குலேஷனு ஐம்பது பிளஸ் தொகுதி அப்படின்னு வந்து இருக்கும். அவ்வளோலாம் ஒதுக்க முடியாது. இருபது இருபத்தஞ்சு இல்லை முப்பது தொகுதி ஒதுக்குற ஐடியால இபிஎஸ் இருக்காரு போல. இருபத்தஞ்சு முப்பது தொகுதியிலெல்லாம் போட்டி போடுறதுக்கு எதுக்காக அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்? பேசாம அவங்க தலைமையிலேயே ஒரு மூன்றாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி தேர்தலை ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாமே அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. அமித்ஷா சொன்ன ஒரு விஷயத்த சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பல்ட்டி அடிக்கிறார் இபிஎஸ் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை சரி ஓகே, ஐம்பது பிளஸ் தொகுதியை கேட்டு வாங்குவாங்க, டெஃபினட்டாக bjp க்கு குரோத் இருக்கும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல டெல்லி மேலிடம் திட்டவட்டமாக இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பார். இப்போ இபிஎஸ் சொன்ன மாதிரியே டெல்லி மேலிடம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கேம்பெயின் பண்ணக்கூட அண்ணாமலை வரமாட்டாரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. என்னமோ பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால டெல்லி மேலிடம் ஃபிஃப்டி பிளஸ் அப்படிங்கிற அந்த டீலிங்கை முடிக்கணும். ஐம்பது பிளஸ் தொகுதிகளில் bjp போட்டியிட அந்த டீலிங்கை முடிக்கணும். ரெண்டாவது ஆட்சியில பங்கு அப்படிங்கிற அதுலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தொண்டர்களுடைய ஒருமித்த கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.